திரைக்கு வெளியே உண்மையாகவே வந்து கத்தி அலறிய kanthara. அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்த பொதுமக்கள். தத்ரூபமாக வந்து அலறவிட்ட காட்சி. kanthara படத்தில் வரக்கூடிய பஞ்சுருளி என்கிற தெய்வம் அப்படத்தின் கதாநாயகன் ரிஷப் ஷெட்டி மீது ஏறி சண்டை காட்சிகளில் பின்னி பெடலை எடுக்கும் காட்சிகள் அனாயாசமானவை. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தனியார் திரையரங்கு ஒன்றில் kanthara டூ திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் ரசிகர்களை திடீரென இப்படி ஆச்சரியப்படுத்தினார் kanthara ரசிகர் ஒருவர். தத்ரூபமாக பஞ்சுருளி தெய்வமாகவே மாறி அழகுற காந்தாராவாக வடிவமைத்துக் கொண்ட அந்த இளைஞர் kanthara படத்திற்கு இடையே இப்படி ஒரு மெய்சிலிர்ப்பை திரை அரங்கத்திற்குள் அரங்கேற்றினார். இதனை பார்த்தவர்கள் மெய்சிலிர்ப்பு அடைந்தனர். kanthara போன்றே அவர் கத்தி அலறியது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைய வைத்தது.